வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இனி பேச்சுவார்த்தை இல்லை, வரி மட்டுமே கனடாவுக்கு அதிர்ச்சி கொடுத்த ட்ரம்ப். கனடாவில் வாடகைக்கு வீடு புதிய மோசடி அம்பலம், நடந்த பகீர் சம்பவம். நடுரோட்டில் நடந்த பயங்கரம், சஸ்கட்டூனில் பணத்துக்காக நடந்த கடத்தல். காதலியை மடக்கச் சென்ற கனேடியருக்கு அமெரிக்காவுக்கு நுழைய தடை. கனடாவில் பட்டப்பகலில் குழந்தை கடத்தல் முயற்சி, தாய் செய்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் பதிமூன்று மாகாணங்கள் மற்றும் பிராந்தியங்களின் பிரீமியர்கள் உள்ளூர் பொருளாதார தேவைகள் மற்றும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக குடியேற்ற கொள்கைகளின் மீது அதிக கட்டுப்பாட்டை கோரி வருகின்றனர். பெடரல் சங்கங்களுடன் ஒத்துப்போகும் வகையில் குடியேற்ற விஷயங்களில் மாகாணங்கள் சட்டம் இயற்றுவதற்கு அனுமதிக்கும் கனேடிய அரசியலமைப்பின் தொன்னூற்றி ஐந்தாவது பிரிவை அவர்கள் மேற்கோள் காட்டுகின்றனர். தற்போதைய குடியேற்ற மட்டங்கள், வீட்டு வசதி மற்றும் பொது சேவைகளில் ஏற்படுத்தியுள்ள அழுத்தங்கள் காரணமாக பொதுமக்களின் ஆதரவு குறைந்து வருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ பிரீமியர் டக் ஃபோர்ட் புகலிட கோரிக்கையாளர்கள் மற்றும் பிற புலம்பெயர்ந்தோருக்கு மாகாண பணி அனுமதிகளை வழங்க திட்டமிட்டுள்ளார். இதன் மூலம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஆகக்கூடிய பெடரல் அரசின் செயலாக்க தாமதங்களை தவிர்க்க முடியும் என்று அவர் வாதிடுகின்றார். இது இந்த நபர்களை பொருளாதாரத்தில் பங்களிக்க வைக்கும் என்றும் அரசாங்க ஆதரவை சார்ந்திருப்பதை குறைக்கும் என்றும் ஃபோர்ட் குறிப்பிடுகின்றார். இதேபோன்று மனிடோபா, நோவாஸ்கோட்டியா மற்றும் நியூ பிரான்ஸ்விக் போன்ற பிற மாகாணங்களும் குறிப்பிட்ட துறைகள் மற்றும் பிராந்தியங்களுக்கு திறமையான தொழிலாளர்களை ஈர்ப்பதற்காக அதிக கட்டுப்பாட்டை கோருகின்றன. பெடரல் அரசாங்கம் புகலிட கோரிக்கை தகுதியை கடுமையாக்க உத்தேச சட்டங்களை முன்மொழிந்துள்ள போதிலும் குடியேற்ற சேவைகளில் சமீபத்திய முதலீடுகளை செய்த போதிலும் பிரீமியர்கள் பெடரல் கொள்கைகள் மற்றும் நிதி வெட்டுகளை விமர்சித்து வருகின்றனர். புகலிட கோரிக்கையாளர்களை விரைவாக சமூகத்தில் ஒருங்கிணைக்கும் நோக்கில் அவர்கள் பணிபுரிய உதவுவது ஒன்டாரியோவின் திட்டத்தின் ஒரு முக்கிய அங்கமாக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. மாகாணங்களுக்கு குடியேற்றத்தின் மீது கட்டுப்பாடு வழங்குவது சட்ட மற்றும் நிர்வாக சவால்களை எதிர்கொண்டாலும் பிராந்தியங்களுக்கு ஏற்ற ஒரு பதிலளிக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும் ஒரு வழியாக காணப்படுவதாக சொல்லப்படுகின்றது. ஹாலிஃபாக்ஸில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பகுதியில் தீபக் சர்மா என்பவர் மணிக்கு நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் காரை ஓட்டி சென்றுள்ளார். அப்போது பாதசாரிகளுக்கான கடக்கும் இடத்தில் சாலையை கடந்த டல்ஹவுசி பல்கலைக்கழக மாணவியான இருபத்தி ஒரு வயதுடைய அலெக்சாண்ட்ரியா வோர்ட்மேன் மீது கார் மோதியது. இந்த கொடிய விபத்துக்கு சற்று முன்பு ஜுப்ளி சாலையில் மற்றொரு வாகனத்தின் மீது மோதிவிட்டு அந்த வாகனத்தின் ஓட்டுநரையும் தனது காரால் இடித்துவிட்டு அங்கிருந்து சர்மா தப்பி சென்றுள்ளார். அந்த மாணவியை இடித்த பின்னரும் சர்மா காரை நிறுத்தாமல் மாணவியின் உடல் காரின் முன்பக்க கண்ணாடியில் சிக்கியிருந்த நிலையில் தொடர்ந்து காரை ஓட்டி சென்றுள்ளார். பின்னர் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு கார் மீது மோதிய பின்னரே அவரது கார் நின்றுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த ஓட்மேன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருடைய மரணத்துக்கு பலத்த காயங்கள், கழுத்து தண்டு முறிவு மற்றும் மண்டையோட்டு எலும்பு முறிவு ஆகியவை காரணம் என தெரிவிக்கப்பட்டது. விபத்தை கண்டவர்கள் உதவி செய்ய முயன்றபோது சர்மா அவர்களை அச்சுறுத்தியுள்ளார். காவல்துறை சம்பவ இடத்துக்கு வந்தபோது அவர் புஷ்அப் எடுத்துக்கொண்டும் கத்திக்கொண்டும் இருந்துள்ளார். மேலும் ஒரு காவல்துறை அதிகாரியை தள்ளிவிட்டு தப்பிக்க முயன்றபோது கைது செய்யப்பட்டார். இந்த கொடிய விபத்தானது கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி காலிபாக்ஸில் நிகழ்ந்துள்ளது. இந்த நிலையில் அவர் மரணத்தை ஏற்படுத்திய கவனக்குறைவு மற்றும் விபத்து நடந்த இடத்திலிருந்து தப்பி சென்றது ஆகிய குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நோவாஸ்கோட்டியா மாகாண நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் இந்த வழக்கில் அவருக்கான தண்டனை விவரம் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இரண்டு நாய்களின் மரணத்தை தொடர்ந்து நோவாஸ்கோட்டியாவைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு விலங்குகளை வாழ்நாள் முழுவதும் வைத்திருக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃப்ரீபோர்ட்டில் உள்ள ஒரு வீட்டில் இரண்டு இறந்த நாய்கள் இருப்பதாக எஸ்பிசிஏக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து இரண்டு நாய்களுக்கு தேவையற்ற துன்பத்தை ஏற்படுத்தியதாகவும் இரண்டு நாய்களை தவிக்க விட்டதாகவும் ஹால் மீது குற்றம் சாட்டப்பட்டது. தற்போது ஹாலுக்கு விலங்கு அல்லது பறவையின் பராமரிப்பு, காவல் அல்லது கட்டுப்பாட்டை கொண்டிருப்பதிலிருந்தும் அல்லது அதே வளாகத்தில் வசிப்பதிலிருந்தும் வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சமூகத்தில் பதினெட்டு மாதங்கள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு பெரும் நிதிச்சுமையை குறைக்கும் நோக்கில் அந்நாட்டு அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நாள் பத்து டாலர் குழந்தை பராமரிப்பு திட்டம் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கனடிய மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டத்தின் பிரதான நோக்கம் உரிமம் பெற்ற குழந்தை பராமரிப்பு மையங்களில் ஒரு குழந்தைக்கான தினசரி கட்டணத்தை சராசரியாக பத்து டாலர்களாக குறைப்பதாகும். இந்த திட்டத்தின் கீழ் பெரும்பாலான மாகாணங்களில் பெற்றோரின் கட்டணம் ஏற்கனவே பாதியாக குறைக்கப்பட்டுள்ளது. எட்டு மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களில் ஒரு நாளைக்கு சராசரியாக பத்து டாலர் அல்லது அதற்கும் குறைவான கட்டணத்திலேயே சேவைகள் வழங்கப்படுகின்றன. இதன் மூலம் சில குடும்பங்கள் ஆண்டுக்கு ஒரு குழந்தைக்கு பதினாறாயிரம் டாலர்களுக்கு மேல் சேமிப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டம் பெண்களின் தொழில் பங்கேற்பை அதிகரிப்பதில் ஒரு முக்கிய காரணியாக அமைந்துள்ளது. குழந்தை பராமரிப்பு செலவுகள் குறைவதால் தாய்மார்கள் மீண்டும் பணிக்கு திரும்புவது எளிதாகியுள்ளது. இது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஊக்கமளிப்பதாகவும் கருதப்படுகின்றது. ஆக கனடாவின் ஒரு நாள் பத்து டாலர் குழந்தை பராமரிப்பு திட்டம் குடும்பங்களின் நிதிச்சுமையை குறைத்து பொருளாதாரத்தில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிப்பதில் ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது. அதேவேளை அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்து அனைத்து குடும்பங்களுக்கும் சமமான மற்றும் தரமான சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்வதே இந்த திட்டத்தின் முழுமையான வெற்றியை நிர்ணயிக்கும் என்று கூறப்படுகின்றது. கனடாவில் நிரந்தர வதிவிடத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும் முக்கிய தொழில்கள் பற்றிய புதிய பட்டியல் வெளியாகியுள்ளது. கனடாவின் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி திட்டத்தின் கீழ் அதிக தேவையுள்ள தொழில்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிக தேவையுள்ள தொழில்களாக சுகாதாரத்துறை தேவைப்படுகின்றது. அந்த வகையில் பதிவு செய்யப்பட்ட செவிலியர்கள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மனநல செவிலியர்கள், உரிமம் பெற்ற நடைமுறை செவிலியர்கள், மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர்கள், மருத்துவர்கள், செவிலியர் உதவியாளர்கள் மற்றும் நோயாளி சேவை உதவியாளர்கள், மருந்தாளுநர்கள், சமூக சேவையாளர்கள், கால்நடை மருத்துவர்கள், ஒளியியல் வல்லுநர்கள், பிசியோதெரபிஸ்ட், தொழில்சார் சிகிச்சையாளர்கள். இந்த தொழில் தகமை உடையவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதேபோல் கட்டிடக்கலை மற்றும் வர்த்தக துறைகளிலும் சமையல்காரர்கள், கசாப்பு கடைக்காரர்கள் போன்ற தொழில்களையும் கோரியுள்ளன. இந்த தொழில்களில் பணிபுரிபவர்கள் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி வகை அடிப்படையிலான தேர்வுகள் மூலம் இலக்கு வைக்கப்படுகின்றார்கள். இது நிரந்தர வதிவிடத்துக்கான அழைப்பை பெறுவதற்கான வாய்ப்பை கணிசமாக அதிகரிக்கும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் தனது நிர்வாகம் கவனம் செலுத்தவில்லை என்று கருத்து தெரிவித்துள்ளார். கனடாவுடன் எங்களுக்கு அதிக அதிர்ஷ்டம் இல்லை என்றும் கனடா வரிகளை செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கலாம், இது உண்மையில் ஒரு பேச்சுவார்த்தை அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் ஐரோப்பாவுடன் மிகவும் விடாமுயற்சியுடன் பணியாற்றி வருகின்றோம். ஐரோப்பிய ஒன்றியம் பல நாடுகளை உள்ளடக்கியது. சீனாவுடன் எங்களிடம் ஒரு ஒப்பந்தத்தின் வரம்புகள் உள்ளன. எங்களிடம் கனடாவுடன் ஒரு ஒப்பந்தம் இல்லை. நாங்கள் அதில் கவனம் செலுத்தவில்லை என்று ட்ரம்ப் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆகஸ்ட் முதலாம் தேதிக்குள் வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் முப்பத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்திருந்த காலக்கெடுவுக்கு முன்பு இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. தற்போது கனடாவின் எஃகு மற்றும் அலுமினியம் மற்றும் ஆட்டோமொபைல்கள் மீது அமெரிக்கா ஏற்கனவே வரிகளை விதித்துள்ளது. புதிய முப்பத்தி ஐந்து வரி தற்போதுள்ள கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தின் கீழ் வராத பொருட்களுக்கும் பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. ட்ரம்பின் இந்த கருத்துக்கள் குறித்து கனடாவின் பிரதமர் அலுவலகம் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாரி கெம்பன்பெல்ட் வளைகுடாவில் வியாழக்கிழமை மாலை இரு இளம் பெண்கள் பலத்த காற்றினால் கடற்கரையிலிருந்து இழுத்து செல்லப்பட்ட நிலையில் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக பாரி போலீஸ் சேவை தெரிவித்துள்ளது. சுமார் மாலை ஆறு முப்பது மணியளவில் சென்டனியல் கடற்கரை நீரூற்றுக்கு அருகில் மிதக்கும் சாசனம் ஒன்றில் இருந்த இரு இளம்பெண்களும் பலத்த காற்றின் காரணமாக கரையிலிருந்து சுமார் நூறு அடி தூரத்துக்கு இழுத்து செல்லப்பட்டுள்ளனர். உயிர்காக்கும் கவசங்கள் அணியாததோடு நீந்த தெரியாத நிலையிலும் அவர்கள் இருந்துள்ளனர். இதனிடையில் பர்சனல் வாட்டர்கிராப்ட் ஒன்றில் சென்ற நபர் ஒருவர் அந்த பெண்களுக்கு உதவி வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மீட்பு பணி போலீஸ் அதிகாரிகளும் சென்று அந்த இரு பெண்களையும் காப்பாற்றியுள்ளதாக கூறப்படுகின்றது. கனடாவின் கல்கரி நகரின் வடகிழக்கு பகுதியில் பாதசாரி ஒருவர் மீது சிட்டி ரெயின் மோதியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் ஜூலை இருபத்தி ஐந்து அன்று முப்பத்தி ஆறு ஸ்ட்ரீட் மற்றும் ரண்டேல்ஹோன் டிரைவ் என்இ சந்திப்பில் நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தின் காரணமாக ப்ளூ லைன் சிட்டி ரெயின் சேவைகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பயணிகள் தங்கள் பயணங்களை திட்டமிடுவதற்கு முன்பு மாற்று ஏற்பாடுகளை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனடாவின் எட்மண்டன் நகரில் வியாழக்கிழமை மதியம் ஏற்பட்ட பலத்த இடியுடன் கூடிய மழையின் போது பெண்ணொருவர் மின்னல் தாக்கி படுகாயமடைந்தார். இந்த சம்பவம் ஹாலிங்வுட் எஸ்டேட் அருகே நடந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் தனது வீட்டிலிருந்து கடைக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது இந்த கோர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணை ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக அல்பர்டா சுகாதார சேவைகள் தெரிவித்த நிலையில் அந்த பெண் சுயநினைவின்றி மயக்க நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ச்சியாக குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வந்த உயர் ஆபத்துள்ள குற்றவாளி என அறியப்பட்ட முப்பத்தி ஆறு வயதான மெதானி ஜோஹான்ஸ் என்பவர் கடந்த வியாழக்கிழமை மதியம் கல்ஃப் நீதிமன்றத்தில் தண்டனை தொடர்பான விசாரணைக்கு பிறகு காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டார். இது கடந்த ஓராண்டில் அவர் மூன்றாவது முறையாக விடுவிக்கப்படுவதாகும். இந்த நிலையில் விடுதலையாகி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள், அதாவது வெள்ளிக்கிழமை மதியம் மீண்டும் இவர் கைது செய்யப்பட்டார். இவர் மீது நான்கு குற்றச்சாட்டுகள் பதியப்பட்டுள்ளது. மெதானி ஜோஹான்ஸ் தற்போது போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அவரது அடுத்த நீதிமன்ற விசாரணை ஜூலை இருபத்தி எட்டு அன்று நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் கேம்பிரிட்ஜ் நகரில் வசிக்கும் ஃப்ரெட் புரோக்மன் என்ற நபர் புதிதாக ஒரு வீடு வாங்கிய நிலையில் முன்பின் தெரியாத நபர்கள் அடிக்கடி வந்து செல்வதால் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளார். அவர்களை விசாரித்த போது அவர்கள் இந்த வீட்டை வாடகைக்கு விடுவதாக விளம்பரம் வந்ததாகவும் அதை பார்த்துவிட்டு தாங்கள் வந்ததாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதில் வீட்டின் உரிமையாளரின் பெயர் இமானுவேல் என்றும் அவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அதனால் வீட்டை வெளியிலிருந்து பார்த்துக் கொள்ளுமாறு கூறப்பட்டுள்ளதாகவும் மாத வாடகை ஆயிரத்தி ஐநூறு டாலர் மட்டுமே என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த குறைந்த வாடகை காரணமாக பலர் இந்த விளம்பரத்தால் ஈர்க்கப்பட்டு வீட்டை பார்க்க வந்துள்ளனராம். இதுகுறித்து புரோக்மன் கூறுகையில், யாராவது இந்த மோசடியில் சிக்கி முதல் மற்றும் கடைசி மாத வாடகையை செலுத்தி விடுவார்களோ என்று நான் கவலைப்படுகின்றேன். வாடகைக்கு வீடு தேடுபவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் வீட்டின் உரிமையாளரை நேரடியாக சந்தித்து வீட்டின் உள்ளே சென்று பார்த்த பின்னரே வாடகை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து அவர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். கனடாவின் சஸ்கட்டூன் நகரில் பணம் பறிக்கும் நோக்கில் ஒரு நபரை கடத்திய சம்பவம் தொடர்பாக ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடத்தப்பட்ட நபரின் தந்தை போலீசாருக்கு ஒரு புகாரை அளித்துள்ளார். அதில் தன்னுடைய மகனிடமிருந்து ஒரு அழைப்பு வந்ததாகவும் தன்னை ஒரு வாகனத்தில் கடத்தி வைத்திருப்பதாகவும் விடுவிக்க பெரும் தொகை கோருவதாகவும் அவர் தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புகாரை தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்ட நிலையில் சந்தேக நபர்கள் பயன்படுத்திய வாகனத்தை வெல்டன் அவென்யூவின் தொன்னூறாவது தொகுதியில் போலீசார் கண்டுள்ளனர். உடனடியாக அங்கு விரைந்த போலீசார் கடத்தப்பட்டவரை பாதுகாப்பாக மீட்டதுடன் சந்தேக நபரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய நான்கு ஆண்களும் இருபத்தி ஒன்பது வயதுடைய ஒரு பெண்ணும் அடங்குவார் என்று கூறப்படுகின்றது. கனடாவின் வடக்கு பகுதியில் உள்ள கிர்க்லேண்ட் லேக் என்ற இடத்தில் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கடத்த முயன்ற பெண்ணிடமிருந்து வீரமாக போராடி காப்பாற்றியுள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட தாய் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுடன் ஒரு கடைக்கு வெளியே இருந்தபோது ஒரு பெண் தங்களை உன்னிப்பாக கவனிப்பதை உணர்ந்துள்ளார். உடனடியாக அவர் தனது மூத்த குழந்தையை தங்களுடைய ட்ரக் வண்டிக்குள் ஏற்றி கதவை மூடுமாறு அறிவுறுத்தியுள்ளார். அதே சமயம் தன்னுடைய ஐந்தரை மாத குழந்தையை காரின் இருக்கையில் வைத்து பூட்டியுள்ளார். அவர் காரின் கதவை பூட்டிய நொடியில் அந்த மர்ம பெண் வாகனத்தை நெருங்கியுள்ளார். நீ என் குழந்தையை திருடிவிட்டாய், அது என்னிடம் திருப்பிக் கொடு என்று கத்திக்கொண்டே அந்த பெண் காரின் கதவுகளை திறக்க முயற்சித்துள்ளார். அதிர்ச்சியடைந்த தாய் பீதியில் தொடர்ந்து காரின் பூட்டை அழுத்தியவாறு என் குழந்தையை விட்டு விலகி போன்று கத்தியுள்ளார். தாயின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் உதவிக்கு வந்து தலையிட்டனர். பொதுமக்களின் தலையீட்டை அடுத்து அந்த பெண் அங்கிருந்து மெதுவாக விலகி சென்றுள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் அந்த பெண்ணை கைது செய்துள்ளனர்.
தென்மேற்கு ஒன்டாரியோவை தாக்கிய சக்தி வாய்ந்த புயலால் குறிப்பிடத்தக்க சேதங்கள் மற்றும் மின்தடைகள் ஏற்பட்டுள்ளன. புயலின் தாக்கத்தால் மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் சாய்ந்து சாலைகள் மூடப்பட்டன. கிங்கோரா மற்றும் வாட்பர்க் பகுதியைச் சேர்ந்த ஆன் ஹார்பர் என்ற குடியிருப்பாளர் புயலின் தீவிரத்தை விவரிக்கும் போது இதுவரை இதுபோன்ற ஒன்றை பார்த்ததில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அதிக எண்ணிக்கையிலான மின்கம்பங்கள் சாய்ந்ததால் மிட்சலில் உள்ள நெடுஞ்சாலை இருபத்தி மூன்று முழுவதுமாக மூடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் எல்மிரா, மிட்சல் மற்றும் கிழக்கு பெர்த் போன்ற பகுதிகளில் மரங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சேதங்களை காட்டும் பல புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. கனடாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் தனது அமெரிக்க காதலியை திருமணம் செய்வதற்காக அமெரிக்காவுக்கு செல்லவிருந்த நிலையில் எல்லை அதிகாரிகள் அவருக்கு அனுமதி மறுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோவைச் சேர்ந்த டெவின் ஹேடன் என்பவரும் அமெரிக்காவைச் சேர்ந்த பிரிட்ஜெட் எல்லிஸ் என்பவரும் கடந்த நான்கு வருடங்களாக காதலித்து வந்துள்ளனர். இருவரும் தத்தமது நாடுகளுக்கிடையில் அடிக்கடி பயணம் செய்து சந்தித்து வந்துள்ளனர். இவர்களது திருமணம் கடந்த ஜூன் பதினான்காம் தேதி நியூயார்க்கில் உள்ள ஒரு பூங்காவில் நடைபெறவிருந்தது. திருமணத்துக்காக ஜூன் இரண்டாம் தேதி அமெரிக்காவுக்குள் நுழைய முற்பட்ட போதே டெவின் ஹேடன் தடுத்து நிறுத்தப்பட்டார். அவரிடம் விசாரணை நடத்திய எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் அவர் ஒரு பார்வையாளராக அமெரிக்காவில் அனுமதிக்கப்பட்ட நாட்களை விட அதிக நாட்கள் தங்கியிருந்ததாக குற்றம் சாட்டினர். இதனைத் தொடர்ந்து அவரை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டனர். இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஹேடன் கடந்த நவம்பர் மாதம் முதல் தனது பயண வரலாற்றை அதிகாரிகள் ஆய்வு செய்ததாகவும் நூற்றி ஐம்பத்தி நான்கு நாட்கள் மட்டுமே அமெரிக்காவில் தங்கியிருந்ததாகவும் அவர் கூறினார். பொதுவாக ஒரு பார்வையாளர் வருடத்துக்கு நூற்றி எண்பது நாட்கள் வரை அமெரிக்காவில் தங்க அனுமதிக்கப்படுகின்றார். மேலும் அவருக்கு வழங்கப்பட்ட அனுமதி மறுப்பு பத்திரத்தில் அதற்கான காரணம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தடையினால் திருமண திட்டங்கள் தடைப்பட்ட போதிலும் எல்லிஸ் கனடாவுக்கு பயணம் செய்து ஹேடனை சந்தித்து வருகின்றார். இருவரும் இந்த சூழ்நிலையை தைரியமாக எதிர்கொண்டும் வருகின்றனர். தனது புதிய கடவுச்சீட்டு வந்தவுடன் மீண்டும் அமெரிக்காவுக்குள் நுழைய அனுமதிக்கப்படுவேன் என ஹேடன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இத்துடன் இன்று நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.